என்ன செய்யறேன்னு தெரியாமல்.
இப்ப நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ஓ இப்போ நான் வந்து எதுவும் குறைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி அதுலேயும் வந்து அதே மாதிரி நேற்று நாங்கள் மீன் பிடிக்க போவேக்க மாத்துக்கிட்ட சிறையில் வந்து அடைச்சிருக்கு. அதாவது என்ன சொல்லி நிறைய பேர் விசாரிச்சிருந்தீங்கள். அது அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான்சன்.
நான் தேவி.
இன்றைய தினம் வந்து நான் இப்போ எங்கே போயிட்டு வந்து நிற்கிறேன்னு சொன்னால், அன்றைக்கு நான் சொன்ன ஒருவருக்கு வந்து மாறி வந்து ஒரு பிணி ஒன்று வச்சிட்டேன்னு சொல்லி, அப்போ காலையில் வந்து எட்டரைக்கு போயிட்டு இப்போ தான் வந்து இப்போ நேரம் வந்து சரியா பின்னேரம் ஆறு மணி ஆறரை வந்து ஆகுது என்ன வந்திருக்கிறேன்.
ம்.
அதாவது இன்றைக்கு ஃபுல்லாகவே வந்து அதாவது ஒரு தெரியாத நபருக்கு நான் மாறி புனையை வச்சுட்டேன். மாறி புனை ஒன்று வச்சதால தான் இன்றைக்கு இவ்வளவு தூரம் வந்து போக வேண்டி வந்தது. ஸோ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறோம் அந்த விஷயம் வந்து எப்படி நடந்தது, என்ன மாதிரி முடிஞ்சதுன்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து கொமெண்டில் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்கள், என்ன சொல்லி நிறைய பேர் விசாரிச்சிருந்தீங்கள் அது எப்படி முடிஞ்சு என்ன மாதிரின்னு சொல்லி. உண்மையிலே வந்து இவ்வளவு பேர் வந்து என்ன சொல்கிறது நேசிக்கிறேன்ற சொல்கிற எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது, அன்பாக இருக்குது, நம்
எவ்வளோ ஒரு இது அன்பா அந்த கடவுளின் பிரார்த்தனைகள் இல்லை.
பிரார்த்தனைகள். அதே மாதிரி அன்றைக்கு நிறைய பேர் வந்து ப்ரே பண்ணுறேன் கமெண்டில் போட்டுனீங்கள்.
ம்.
அதே மாதிரியே வந்து புனையிலையும் வந்து அன்றைக்கு ஸோ விடிய போயிட்டு முதல்ல அந்த பொடியை நான் தெரியாது தானே. அப்போ நான் போய் என்ன செஞ்சேன், வழக்கு நம்பரும் அந்த அவற்றை பேரும் தான் தெரியும் எனக்கு. அப்போ வழக்கு நம்பரை வச்சு கொண்டு கேகேஎஸ் போலீஸுக்கு போனேன். கேகேஎஸ் போலீஸுக்கு போய் விசாரித்து பார்த்தால் அங்கே அந்த வழக்கு நம்பர் இல்லை. அப்புறம் இன்னும் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தேடி பார்த்தால், அதாவது கேகேஎஸ் போலீஸில் வந்து இன்றைய தினம் வந்து நிவாரண பொதிகள் வந்து யாருக்கு கொடுக்குறதுக்கு லொரியில் ஏற்றி இருந்தது.
ம்.
அப்போ இன்னும் ஒரு வழக்கு நம்பர் உண்டு. இன்னும் ஒரு ஸ்டேஷனுக்கு போய் அங்கே விசாரித்து பார்த்தால் அங்கே தான் அந்த வழக்கு நம்பர் இருக்குது. அந்த போலீஸில் தான் போட்டிருக்கணும்.
எங்க மல்லா?
இல்லை இல்லை அது வேற ஒரு போலீஸ் ஸ்டேஷன் உண்டு, மல்லாத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை,
ஆ. ம்.
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்.
அப்போ அங்கே போய் பார்த்தா அங்கே தான் அந்த வழக்கு போட்டிருக்கணும். போட்டால் அவரை வந்து ஆறு மாதத்துக்கிட்ட சிறையில் வந்து அடைச்சிருக்கு. அதாவது நான் புனை வச்ச நபருக்கு வந்து வேறொரு வழக்கும் இருந்திருக்கு. அந்த வழக்கில் வந்து அந்த நபரை பிடிச்சி ஆறு மாதம் வந்து சிறை அடைச்சிருக்கு. அதாவது யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் இருக்கிறார். விசாரித்து கொண்டு போனால் அவர் வந்து போதைப் பொருள் வியாபாரி என்று சொன்னவே, போதைப் பொருள் விற்று வியாபாரி என்று சொல்லி அவரை வந்து சந்தேக நபராக முற்படுத்தி அவரை வந்து அவரையும் அவற்றை சார்ந்த பொருட்களையும் வந்து
ஆ, போதும்.
நீதிமன்றத்தை முற்படுத்தி அவர் ஆறு மாதம் உள்ளே போட்டிருக்கிறேன்.
ம்.
அப்போ சரி என்றாவே இந்த வீட்டை போய் பார்த்து தேடி பிடிச்சால் வீட்டில் சில மணி இல்லை.
வீட்டை போய் ஒரு தரம் இல்லை.
வீட்டை போய் பார்க்குறேன், இந்த வீட்டு கேட் இருக்குல்லோ, கேட்டில் அந்த ஆர்மி கேம்பில் முள்ளு கம்பி போட்ட மாதிரி அந்த கேட்டுக்கு மேலே முள்ளு கம்பி, அந்த ஒருத்தரும் பாஞ்சு வேலை இல்லாத மாதிரி.
ஆ. பாதுகாப்பு. ஆ.
பிறகுதான் பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னவே பார்த்துட்டு, தம்பி அது வந்து சிஐடி ஆக்கள் யாரும் வந்தால் அவை ஓடுவினமாம்.
ஆ.
அப்போ சில பேர் வந்து கேட்டில் பாஞ்சு எல்லாம் அடங்குறது சிஐடியால் பிடிக்கிறேன்னு சொன்னா புரண்டுக்கங்க.
ம்.
அப்போ அதுக்காக தான் முள்ளு கம்பி போட்டிருக்கான்.
யார் போட்டது? அவங்க ஆ வீட்டுக்காரர் போட்டு போட்டிருக்கான்.
வீட்டுக்காரர் போட்டிருக்கணும், எல்லாம் செட்டப் பண்ணி ஓடக்கூடிய மாதிரி தான் விட்டுருக்கணும் தாங்கள், யாரும் போலீஸ்காரர் வந்து ஓடக்கூடிய மாதிரி.
அதான். ம்.
அப்போ எனக்கு என்னடா செய்கிறேன்னு தெரியாமல் போச்சு, அட்ரஸும் தெரியாது, என்ன வழக்குன்னு தெரியாது போட்டு தான் ஒரு ஒரு மாதிரி யாழ்ப்பாண போலீஸுக்கு போய் திரும்ப அந்த வழக்கு நம்பர் எடுத்து இவற்றை வழக்கு அப்படின்னு கேட்டால் இன்றைக்கு தான் இந்த வழக்கு இன்றைக்கு கொண்டு வந்திருக்காங்க கோர்ட்ஸுக்கு.
இங்கே தெரியும்.
அப்போ தெரிஞ்சிருந்தால் முதலே போய் புனைய வெட்டியிருக்கலாம், நகர்த்தல் பத்திரம் ஒன்றை போட்டு. அப்போ எங்களுக்கு அது தெரியாது. அப்போ உண்மையை ஒன்று பார்க்குறதுக்கு ஜெயிலுக்கு போனால் ஜெயிலுக்கு கோர்ட்ஸுக்கு போய் பார்த்தா நீதிமன்றத்தில் வந்து அந்த நபரை வந்து அந்த போதைப்பொருள் வழக்கில் வந்து பதினாலுக்கு பதினாலுக்கு நாள் வந்து கொண்டு வராங்க.
கோட்ஸு
கொண்டு வந்து திரும்ப டேட் ஒன்று போட்டாச்சு அவருக்கு.
எப்போ நீ சரி.
அப்போ திரும்ப போயிட்டு நான் என்ன சொல்கிறது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்கே இருக்க நீதிமன்றத்துக்கு போகிற ஒரு போலீஸை வந்து தொடர்பு கொண்டு இப்படி இப்படி நடந்து போச்சு, நான் வந்து ஒருத்தருக்கு பிணையை வெட்டணும்னு சொல்லி கேட்டதால் அவருடைய அடுத்த டேட்டை வந்து சொல்லிட்டினோம். அது தை மாதத்துக்கிட்ட அவருடைய அடுத்த டேட், ஓ அவருடைய அடுத்த டேட் வந்து தை மாதம் ரெண்டு அடுத்த டேட்டை சொல்லிட்டோம்.
தை மாதம். ஆ.
அடுத்த டேட்டு அவர் வந்து அவர் சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வரைக்க
ஆ, போய் பிணையா வெட்டணும் போயிட்டு.
நான் போய் அந்த பிணையை வெட்டலாமா, அதாவது வந்து எனக்கு இந்த பிணையை வெட்ட விருப்பம், இவருக்கு வந்து வச்சிருக்க விருப்பம் என்று போட்டு பிணையை வெட்டி விடலாமா.
ம். லோயரை குடி
வெட்டி விட்டால் விஷயம் முடியுது. ஆனால் இனிமேல் வந்து என்ன சொல்கிறது, ஒருத்தருக்கும் பிணைக்கு நான் போக மாட்டேன்.
பிணைக்கும் போகலாது,
மற்றது நீங்களும் வந்து பிணையில் வந்து சைன் வைக்க போக வைக்க வந்து சரியாக பார்த்து கிரகிச்சு, எனக்கு வந்து சில நேரங்களில் வந்து ஜோசனைகள் கூட அந்த என்ன சொல்ல தடுமாற்றங்கள் கூடன்றதால வந்து அன்றைக்கு ஏதோ ஒரு விதத்தில் மாறி வச்சுட்டேன்.
பார்த்து வைக்கணும். ம்.
ஏதோ எனக்கு வந்து அந்த சிங்கள மொழி அறிவு இருக்குது, ஆட்டோ வீட்டை வாகனம் மூடி நிற்குது, மற்ற தேடி பிடிச்சதால இன்றைக்கு எல்லா இடத்துக்கும் கிட்டத்தட்ட இன்றைக்கு விடிஞ்சதுலேருந்து பின்னேறம் மட்டும் அலைஞ்சு திரிஞ்சு ஜிஎஸ் ஆஃபீஸுக்கெல்லாம் போய் அந்த பேரை தேடி ஊருக்குள்ளே தேடி ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் தேடி கோர்ட்ஸில் போய் கோர்ட்ஸுக்குள்ளே அவர்கிட்ட வழக்கு நம்பர் தேடி ஒரு என்ன சொல்கிறது ஒரு சிஐடி கூடி புலனாய்வு பிரிவு கூடி இப்படி தெரியாது.
இல்லைண்டா எவ்வளவு கஷ்டம் என்ன? ம்.
ஒரு நாள் ஃபுல்லாக திரிஞ்சு தான் இன்றைக்கு அவர் எங்கே இருக்கிறார் என்ன அவருக்கு வழக்குன்னு தேடி பிடிச்சது.
சரி, அலைச்சல்
இதே சில பேர் வந்து உண்மையிலே அவ்வளோ தெரிய மாட்டாங்க தெரிய மாட்டாங்க.
தெரிஞ்சு
சில பேருக்கு வந்து ஜோசினிலே தெரிய மாட்டாங்க பாதி என்ன செய்யறேன்னு தெரியாமே.
இப்ப நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ஓ இப்போ நான் வந்து தேடி பிடிச்சதால இன்னொரு பயன் என்று சொன்னால் டக்குண்டு அந்த பிணையை கேன்சல் பண்ணலாம்.
ம்.
அதே மாதிரி எங்கள் லோயருக்கும் வந்து வேலை குறையுது. இப்போ நானே போய் இதான் வழக்கு நம்பர், இதான் பேர், இதான் அட்ரஸ்ன்னு சொல்லி கொடுத்தால் அவருக்கும் வந்து ரொம்ப சுலபமாக வந்து நீதிமன்றத்தில் அவ போய் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை போடுவா.
வேலை போறோம். ஓ.
இந்த வழக்காளிக்கு வந்து இந்த சந்தேக நபருக்கு வந்து இவர் வந்து பிணையை வெற்றுறார், பிணையாளி நகர்த்தல் பத்திரம் போட்டிருக்கார், வழக்க வெட்டுறதுன்னு சொல்லி.
ம்.
இதில் இருந்து நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது வந்து என்ன சொல்கிறேன்றால், யாருக்குமே வந்து பிணையில வச்சுறாங்க மாறி கீறி வெக்கேக்கையும் வந்து பார்த்து வைங்கோ. இப்போ ஒருத்தருக்கு வந்து நீங்கள் சப்போஸ் நீங்கள் உங்கள் நண்பருக்கோ உங்களை தெரிஞ்சாக்களுக்கோ சரி நீங்கள் புனை வைக்கிறீங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் அவர் இல்லாட்டி இல்லாட்டி அவர் வந்து எங்கேயும் போயிட்டீர் என்று சொன்னால் அதற்கான முழு பொறுப்பும் நீங்கள் தான் இருக்கணும். இப்போ பிணையிலேயும் வந்து ஒரு லட்சம் பிணை, ஐம்பதாயிரம் ரூபா பிணை, பத்து லட்சம் ரூபா பிணையும் இருக்குது.
இருக்கணும்.
அது வந்து உயர் நீதிமன்ற பிணையில் வந்து.
கடவுள் தான் காப்பாத்திட்டு.
அப்போ நீங்கள் வந்து பிணையல் வைக்க வந்து வலு கவனமாக வைக்கணும். அதாவது நீங்கள் பிணை வைக்கிறவர் வந்து திரும்பி உங்களுக்கு வழக்குக்கு போய் அவர் சப்போர்ட் பண்ணுவேரா, அவர் வந்து வேறு வழக்கில் இல்லாதாளா, அப்படி நல்லவரா என்று சொல்லி பார்த்து தான் நீங்கள் புனையில வைங்க யாருக்கும் நீங்கள் உங்கள் வைக்கிற சான்ஸ் கிடைச்சாலும்.
ம்.
அதே மாதிரி நானும் அந்த கிருஷ்ணாண்ட வழக்கில் உள்ளுக்கு இருக்கையும் கடன் தொகையை ஒன்று ஒரு ஆள் வேணுனது, அதுக்கு இன்னும் ஒரு பொடியன் புனை வச்சவன், அவனுக்கு இருபது வயசு.
ம். ஆ.
அந்த ஆள் வந்து கடனை வாங்கி கொண்டு ஓடிட்டுது. புனை வச்சவன் வந்து ஜெயிலுக்கு அவ ஓடிட்டு ஆள் இல்லை.
ம்.
அப்போ காசுக்கு புனை வச்சவனும் முள்ளுக்குள்ளே வந்து அப்போ அப்படி புனைன்றது வந்து ஓ அப்போ போலீஸ்காரர் சொன்னவே துணைக்கு போனாலும் புனைக்கு போக கொண்டாட இதுதான், இனிமேல் புனையில் வந்து மாறி கறி வச்சிடாது என்று சொல்லி ஒருத்தருக்குமேன்னு சொல்லி ஏதோ கடவுள் காப்பாத்தினது தான்.
ஓ, லோன் லோனுக்கு லோன் பிணைக்கு போகக்கூடாது. மாறி வை. கடவுள் காப்பாத்தினா இல்ல சொன்ன
மாசத்தின் முதல் நாள் முதலாவது நாள் ரெண்டாவது நாளே வந்து நல்ல ஒரு விஷயம் கிடைச்சிட்டது, செய்தி ஒன்று.
விஷயம் சந்தோஷமா இருக்கு.
ஓ
எல்லாருக்கும் நன்றி.
நன்றி. அதே மாதிரி இப்போ இந்த கிருஷ்ணாண்ட வழக்கையும் நான் வேலைக்கு வந்து வெட்டணும் வழக்கை வந்து என்ன சொன்னால் எல்லாம் வெட்டி போட்டு நிம்மதியாக இருக்கணும்.
எல்லாரும் ஆண்டவர் ம் எல்லாம் வெட்டிட்டு நிம்மதியா இருக்கணும்.
என்ன சொன்னால் கிருஷ்ணாண்ட வழக்குலேயும் வந்து பாருங்க, இப்போ நான் சொல்லி கதைக்கணும். இது நான் வந்து இது வந்து இந்த வழக்கை பற்றி கேட்கறது ஒரு தப்பும் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச வழக்கு தான்.
ஓ, தெரிஞ்ச உலகத்தை.
ஒரு சோசியல் மீடியாவில் வந்து என்ன சொன்னால் கூட சேர்ந்து காரில் இருந்து போனான். சரி, இருந்து போனது ஒரு குற்றம். இப்போ என்ன சொன்ன குற்றவா இப்போ அவரை பிடிக்கனா அந்த காருக்கு இருந்த உண்மையில குற்றம் சொன்னால் அந்த குற்ற பணத்தையும் கட்டலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
இந்த வழக்கை விட்டு வழக்கையும் வேலைக்கு வெட்டணும், வெட்டி போட்டு ஒரு நிம்மதியாக இருக்கணும். இந்த என்ன சொல் நீதிமன்றம் போலீஸ் என்று சொன்னாலே ஒரு அலைச்சல், ஒரு செத்த வீட்டுக்கு போகிறத விட அலைச்சல்.
அலைச்சல் அப்போ
கோர்ட்ஸுக்கு விடிய போனீங்கன்னா நீங்கள் வெளியில் வாரத்துக்கே ரெண்டு மணி மூணு மணி ஆகும். அவ்வளோத்துக்கு இருந்து காவல் இருந்து வழக்கு கூப்பிட மட்டும் வெயிட் பண்ணி உங்களோட ஒரு நாள் ஃபுல்லாகவே அங்கே செலவழிக்கணும். அவ்வளோத்துக்கு ஒரு மிக கஷ்டமான ஒரு விஷயம்தான் கோர்ட்ஸ் என்று சொல்லி. இனி வரும் நாட்களில் வந்து நீதிமன்றத்தை மாதிரி சுலபமாக மாற்றுவாங்க. ஆனால் வழக்குகள் நிறைய இருக்கிறதால ஒன்றுமே செய்யலாது.
செய்யறாது.
எங்களோட வழக்குகள் வந்து கூப்பிடும் வரைக்குமே நாங்கள் வந்து அதில் இருந்து தான் ஆகணும். அப்போ முடிஞ்ச வந்து தப்புகள் செய்யாமல் யாரோடையும் சேர்ந்து போகாமல் யாருக்கும் புனை வைக்காமல் இருந்தாலே வந்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வராது,
ம். வராது, பிரச்சனை தேடி வராது.
தேடி வராது.
எல்லாம் சிக்கல்.
அப்போ என்ன மாதிரி கிறிஸ்துமஸ் டைம் இனி வந்துட்டுது.
கிறிஸ்மஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிறிஸ்மஸ்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னும் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது இருபது இருபத்தெட்டு நாட்கள் இருக்குது இந்த வருஷம் முடிகிறதுக்கு வந்து.
இருபத்தேழு இருபத்தெட்டு நாள்.
அடுத்த வருஷம் வந்து பிறக்க போகுது, வந்து பிறக்க போகுது.
ம். இருபத்தாறுல எல்லாம் நிம்மதியா இருக்கணும். எல்லா வழக்குகளையும் வெட்டி
என்ன ஓ வெளிநாடுகளில் வந்து நான் டிக்டாக்குகள் வீடியோக்கள் பார்த்தா இப்பயே வந்து கிறிஸ்மஸ் மரங்கள் வச்சு அந்த ஸ்னோ இந்த உருவங்கள் எல்லாம் வச்சு லைட்டுகள் பூட்டிக்கிறாங்க.
இப்ப எல்லாம் வைக்கிறாங்க பேங்க்ல எல்லாம். ம்
அப்போ இலங்கையில் வந்து இந்த நிறைய இடத்துல பேரழிவுகள் வந்ததால் இப்போ வந்து இப்போதைக்கு ரெண்டு போட்டிருக்கு.
ம் சனங்கள் எல்லாம் பாவம் நிறைய அழிஞ்சிருக்கு.
அதே மாதிரி நேற்று நாங்கள் மீன் பிடிக்க போவேக்க போட்ட வீடியோ இருக்குல்ல, அந்த வீடியோக்கு யார் ஒரு ஆள் கொமெண்ட் ஒன்று போட்டிருந்தவர், உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாமே கண்ணீர் விட்டு அழுகுகள், நீங்கள் போய் மீனை பிடிச்சி வச்சு கொண்டு ஆடுறீங்கள், லிமிட் ஆயிருங்கன்னு சொல்லி.
ம் ஆ ஆ ஆ ம்
உண்மையிலே நாங்களும் வந்து சரியான கஷ்டம்தான் சரியோ.
<laughs>
நாங்களும் வந்து இந்த மலைக்குள்ள வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம்.
ம்
என்ன சொல்கிறது, நாங்கள் வந்து அந்த கஷ்டங்களை வந்து சந்தோஷமாக்குறோம்.
வீடியோ போட்டா
நாங்கள் வந்து இப்போ கஷ்டப்பட்டு போட்டு வீட்டுக்கு இருந்தாலும் ஏதோ ஒரு யூடியூப் பண்ணுற ஒரு வலைத்தளம் வந்து இருக்கிறதால நாங்கள் வந்து ஒரு சும்மா ஃபன்னாக திரியிறோம்.
எங்களுக்கு எவ்வளவு ம்
அதுக்காண்டி இந்த கோப்பாயில் போய் மீன் பிடிச்சதுக்கெல்லாம் பத்தாயிரம் பதினாயிரம் சில வேண்டி இல்லை, ஒரு அஞ்சூறுரூவா பெட்ரோல் அடித்தா போயிட்டு வரலாம்.
ம்
ஒரு பின்னேரம் குடும்பத்தோடு அந்த ஆற்றுல போய் மீன் பிடிச்ச மாதிரியும் இருக்கும், அதை யூடியூப்பில் போட்ட மாதிரியும் இருக்கண்டும் ஒரு பொழுதுபோக்காக தான் நாங்கள் இதை வந்து செய்கிற மொழியை.
ம்
மற்றபடி உலக மக்கள் எல்லாம் கஷ்டப்படுதுண்டா போல என்ன நான் செய்கிறது? நான் ஒரு பக்கம் வந்து அதே கஷ்டப்படினோம். இப்போ நாங்கள் வந்து கஷ்டப்படாமலும் இல்லை, நாங்களும் வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறோம் விளங்கு. இப்போ நான் வந்து வசதியாக இருந்து நல்ல காசு மிஞ்சி போயிருந்து இருந்து நல்ல இல்லை நல்ல காசு மிஞ்சி போயிருந்து ஃபன் பண்ணி கொண்டு இருந்ததும் கொடுக்காம இருந்தால் அதில் ஒரு குறை சொல்கிற நியாயம் இருக்குது.
ம் இருந்தா தான் பிரச்சனை. ஆ நியாயம் அது.
இப்போ உண்மையிலே எத்தனையோ ஆட்கள் வந்து நல்ல காசு வச்சு கொண்டு நல்லா உழைச்சி கொண்டு ஃபன் பண்ணி கொண்டு திரியிறாங்க விளங்குதா.
அதுதான்.
அப்போ அவங்களெல்லாம் போய் குறை சொல்லாமல் நாங்கள் ஏற்கனவே ஒரு விளிம்பு நிலையில தான் இருக்கிறோம்.
ம்
எங்களுக்கு வந்து நீங்கள் கொமெண்ட் போடுறீங்கள், என்ன எல்லாரும் கஷ்டப்படுக்க நீங்கள் மட்டும் சந்தோஷமாக திரியிறீங்கன்னு சொல்லி நான் என்னென்று சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்குது.
ம் <laughs>
அதே போல் எங்களோட சித்தப்பாண்ட சித்திக்கு மாவீர தினம் ஒன்று செஞ்ச நாங்கள்.
ம்
மாவீர தினம் செஞ்சது நான் தான் செஞ்சது. நான் வந்து என்ன என்னுடைய முதல் ஒரு அனுபவம் வந்து செய்கிறது வந்து.
ம்
அப்போ அதையும் வந்து செஞ்சதுக்கு யாரோ ஒரு ஆளை வந்து கொமெண்ட் போட்டிருக்கு, இது வந்து செஞ்சது வந்து பிள்ளையாமன்னு சொல்லி கார்த்திகை பூ வைக்கலாம் அதை வைக்கலாம் வீடியோவிலையும் நான் சொன்னான், கொமெண்ட்லேயும் சொன்னேன்.
கொமன் போட்டோம் கார்த்திகை பூ வைக்கல. <laughs>
ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் செய்கிறேன், இதில் வந்து எதுவும் குறைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி அதுலேயும் வந்து கொமெண்ட் அடிக்கிறீங்கள், அப்படி செஞ்சது போல இப்படி செஞ்சது போல என்று சொல்லி.
ஆ
ஒருத்தனை செய்யவும் விட மாட்டாங்க, செய்கிறதையும் விட மாட்டாங்க, சாகவும் விட மாட்டாங்க.
வாழவும் விட மாட்டாங்க, சாகவும் விட மாட்டாங்க.
அதே மாதிரி நாங்கள் யாருக்கப்பா என்ன இது செஞ்சு நாங்கள் எங்கட பாட்டில் நாங்கள் வந்து சந்தோஷமாக துளசி குடும்பம் நாங்கள் வந்து இருக்கிறோம்.
ம் என்ன நாங்கள் ஒருத்தருக்கும் ஒரு அநியாயம் செய்ய.
அதை வந்து காணொலி எடுத்து போடுறோம். அது அப்படியான கொமெண்ட் போடுறார்கள் பார்க்க விருப்பம்டா பாருங்க, இல்லாட்டி அப்படி சேனலை ப்ளாக் பண்ணி போட்டு போங்க, ரிப்போர்ட் அடித்து போட்டு வேறு என்ன செய்கிறது?
ம்
என்ன எங்களுக்கு ஒன்றுமே செய்யல.
வேற என்ன செய்கிறது?
அது வேறு உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஏதோ நாங்கள் கோடிக்கணக்கில் வச்சு கொண்டு சனத்தை கணக்கெடுக்காமல் ஃபன் பண்ணி கொண்டு திரியிற மாதிரி தான் நீங்கள் வந்து கொமெண்ட் அடிக்கிறீங்களா? அப்படி இன்றைய தினம் வேறு வீடியோக்களும் எங்களுக்கு இல்லை. அப்போ இன்றைய தினம் நான் போன விஷயமும் வந்து இதுதான்.
<coughs>
ஸோ அந்த நீதிமன்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து முடிவுக்கு வந்துட்டுது.
வா, நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
இப்போதான் அம்மாவுக்கு நிம்மதி சந்தோஷமா இருக்கு அம்மாவுக்கு.
எல்லா இந்த இதான் சிரிக்கிறேன்.
ம்
எல்லா உறவுகளும் அவ்வளவு கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தது.
நிறைய பேர் கேட்டவை அம்மாவை.
கடவுள் பிரார்த்தனை எல்லாருக்கும் நன்றி சொந்தங்களுக்கு.
ம்.
ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் சொன்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு செழிப்பாகவும் இருந்திருக்கலாம், உங்களுக்கு ஒரு பிரியோசனமாகவும் இருந்திருக்கலாம். அதே போல் என்னுடைய அந்த நீதிமன்ற வழக்குகளை பற்றி கேட்டவைக்கு வந்து ஒரு ரிப்ளை வீடியோவாகவும் இருக்கலாம். கமெண்ட் போடுற ஆட்களுக்கும் வந்து நான் சொல்லியிருந்தேன் சில விஷயங்களை. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அது ஒரு வகையில் எனக்கு பிரியோசனமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு வேறு நல்ல காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜான்சன்.
நான் தேவி.
பாய்.
பாய்.
ஆ.